உங்கள் இந்த விழாவில் கலந்து கொண்ட அனைவரையும் வணங்கி, திருப்பூர் சகோதரிகள் நடத்தும் இந்த நிகழ்ச்சியில் கடந்த மூன்று மாதங்களுக்கு முன்னாடியே வர வேண்டியது, சூழ்நிலை வந்து தட்டிக்கிட்டே வந்துருச்சு. இன்றைக்கும் ஒரு அலுவல், சரி இருந்தாலும் நம்ம எப்படியும் வந்துடணும் அப்படிங்கிற ஆர்வம். அதாவது சின்ன இடம் பெரிய இடம்ங்கிறதுலாம் நம்ம இல்லை, வளர்ந்து வரக்கூடியவங்களை ஊக்கப்படுத்தணும். இவங்க எனக்கு கன்ஃபார்ம் பண்ணி மெசேஜ் அனுப்புனாங்க, அந்த போஸ்ட் அனுப்புவாங்கல்ல, அதை அனுப்புனாங்க. அம்மா உட்கார்றீங்களா? உட்காருங்க உட்காருங்க. போஸ்ட் அனுப்புனாங்க. அதில் எனக்கு வந்த உடனே இவங்க அழைப்பு கொடுத்ததுலேயே ஒரு ஐம்பது சதவீதம் சந்தோஷம். அந்த போஸ்ட்டை பார்த்த உடனே நூறு சதவீதம் சந்தோஷம். சுந்தராசன் வர்றாருன்னு உடனே நம்மளை சந்திக்க போகிறோம், ரொம்ப நாள் ஆச்சு, எனக்கு ரொம்ப பிடித்த நண்பர். அதாவது ஜோதிடர்களை சமமாக நினைக்கணும்னு நினைக்கிற என்னுடைய கொள்கை அது அண்ணன்ட்ட இருந்து நான் பார்ப்பேன், அதிகமாக பார்ப்பேன். அப்போ எனக்கு சரி சுந்தரா சார் வராரு, சார் ரைட்டு அப்படின்ட்டு நேற்று அட்வான்ஸாக வரணும்னு பார்த்தேன். கொஞ்சம் வேலை போல காலையில் தான் கிளம்பி காரில் வந்தேன். வந்த உடனே அவரை சந்தித்து பார்க்குறேன். ஏன்னா அவர் ஒரு நல்ல மனிதர். பாருங்கள், இப்போ ஐயா வந்து எதிரடை நட்சத்திரத்தை பற்றி அவருடைய ஆய்வு அவர் என்கிட்ட சொல்லலை, சுந்தரராசையா என்கிட்ட சொல்கிறாரு. ஐயா இப்படி ஒரு திறமையான ஆள், இவருக்கு நம்ம ஒரு பட்டம் கொடுக்கணுங்கார். இந்த உள்ளம் எல்லாருக்கும் வரணும், அப்போ தான் துறை வளரும். இது அது வந்து எப்பவுமே அவர்கிட்ட உண்டு. அவரையும் சந்திச்சு எனக்கு இவரும் செல்வ கணேஷ் சாரும் ரொம்ப பிடிக்கும். அவரும் ரொம்ப தங்கமான ஆள் பார்த்துக்கோங்க. அப்போ ரொம்ப நாளாச்சு என்ன சொல்லுதா அப்படின்னு பார்த்துட்டு நான் அவங்க ஆர்வம், ரெண்டாவது குவாலிட்டி, அது ரொம்ப நம்ம விரும்புவோம். நான் எல்லா ஜோசியரையும் விரும்புவேன். எனக்கு அகைன்ஸாக இருந்தால் கூட நான் அரவணைச்சு போவேன். அண்ணனுக்கு தெரியும், நமக்கு வந்து பாகுபாடு வரக்கூடாது, ஜோதிடர் ஒற்றுமை இருக்கணும். இப்போ ஜோதிடம்ங்கிறது என்ன அப்படின்னா பெரிய கடல், பெரிய சப்ஜெக்ட்டும்பாங்க. நம்ம சொல்லிக் கொடுத்த குருவை உயர்வாக நினச்சா ஜோசியம் நமக்கு ஈஸியாக வந்துடும். இந்த திருப்பூரில் எனக்கு என்ன பிடிச்சதுன்னா, பல பேருக்கு ஜீவனம் கொடுக்குற ஊர் திருப்பூர். இந்த ஊரை நம்பி வந்தால் வேலை உண்டு, உண்மையாக இல்லையா? நாம தான் செய்ய தயாராக இருக்கணும். இந்த ஊரை நம்பி வந்தால் ஜீவனம் உண்டு. அது போக பாருங்கள், என்னுடைய ஜோதிடம் ஆரம்பத்தில் படிக்கிற காலத்தில் அந்த அடிப்படையை படிச்சுட்டு பலன் சொல்லிக்கிட்டு இருக்கிற போது ரொம்ப சிரமம், ஒரு திணறல். என் குருநாதர் என்ன சொன்னார், நீ அடுத்த லெவல் போகணும்னா திருப்பூரில் வந்து ஜி கோபாலகிருஷ்ண ஐயான்னு ஒரு ஆள் பாடம் எடுக்கார், நீ அங்கே போ, அவர் வகுப்பு போடும்போது நான் உனக்கு சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி முதல் வகுப்புக்கு கட்டணமும் கொடுத்து என்னை குருநாதர் அனுப்பிச்சி வச்சார். அன்னைக்கு சூழ்நிலை என் சூழ்நிலை வந்து அப்படி இருந்துச்சு.
அதை அந்த மனசில் வச்சுக்கிட்டு தான் இன்றைக்கி ஜோதிடத்தில் வளர்ந்துருக்கோம். வளர்ந்து வர்றவங்கள நம்ம கண்டிப்பாக கை கொடுக்கணும் அப்படிங்கிற எண்ணத்தில் நம்ம இன்றைக்கி வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறது அதுதான். அப்போ திருப்பூரில் வந்து ஜிகே ஆட்டை அப்போ அரிசிக்கடை வீதியில் இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்த உடனே ஐயா என்ன கேட்டாங்க, நீ எங்கேருந்து வரீங்க? சென்னையில். அங்கே தான் நாங்கள் மாதம் மாதம் வாரமே, ஏன் நீங்கள் ட்ராவல் பண்ணுறீங்கன்னார். அதுக்கப்புறம் அந்த முகவரியை கேட்டு பத்து வகுப்பு படித்தோம். அப்போ ஜாதகத்தில் அடுத்து ஒரு சிந்தனைங்கிறது உதயமாச்சு. நல்லா பாருங்கள், ஜோதிடத்தில் மட்டும் எல்லாமே நம்ம கற்றுக்கிட்டு வர முடியாது. ஒவ்வொருத்தர் பேசும்போதும் கவனிக்கணும். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான கற்பனையும் ஆற்றல் இருக்கும். அதை கண்டு நீங்கள் மெய் சிலிர்க்கணும். என்றைக்கும் ஒரு ஜோதிடர் விமர்சிக்கக்கூடாது. உங்களுக்கு என்ன பிடிக்குது அதை நம்ம நோட் பண்ணணும். நம்ம ஜாதகத்தில் வருதா அப்படின்னு பார்க்கணும். ஜாதகம் கேட்க வர்றவங்க என்ன சொல்ல போகிறாரோன்னு தான் ஆப்போசிட்டில் உட்காந்துருப்பாங்க. உண்மையா இல்லையா? என்ன என்னாச்சு? கரெக்டாக இல்லையா? என்ன சொல்ல போகிறாங்க? நம்ம கணக்கு போட்டுக்கிட்டு இருப்போம். நம்ம கணக்கு போட்டுருப்போம். அவங்க என்ன செய்வாங்க, சாமி எதுனாலும் சொல்லுங்க அப்படிம்பாங்க. ஏதோ நம்ம அதை சரியில்லை சொல்ல யோசிக்கிறோம்னு நினச்சிக்கிட்டு, சாமி எதுனாலும் சொல்லுங்க, ஏன் லேட் ஆகுது? பொறுங்கம்மா கணக்கு போட்டுக்கிட்டு இருக்கேன், பேனாவில் மை வேற நேரம் இருக்காது. புரியுதா? நம்மகிட்ட வார்த்தை எதிர்பார்த்துட்டு இருப்பாங்க. இந்த அம்மா ஒன்று பேசில்ல பன்னெண்டு பாவம் நீங்களா? அது லக்னாதிபதி லக்னத்தில் ரெண்டில்னு பேசிச்சு. பேசும்போது அண்ணன் இங்கே கூப்பிட்டாரு, என்ன இருக்கண்ணே, ஏன்னா பேச்சை கே நான் பேச்ச ஆரம்பித்தா டிஸ்டர்ப் பண்ணக்கூடாதுமே, அங்கேயே உட்காந்துட்டேன். சுந்தரராசன் இருங்க வாரேன் அப்படின்ட்டு அங்கேயே உட்காந்துட்டேன். ஏன்னா எனக்கு லக்னாதிபதி மூணில் நமக்கு என்ன சொல்லுமோ அப்படிங்கிற ஒரு ஆர்வம். ரெண்டு சொன்ன உடனே லக்னாதிபதி ரெண்டில் உள்ளதை பார்த்தேன். மூணுக்கு வந்த உடனே சொல்லிச்சு, அந்த மாதிரி கரெக்ட் பன்னெண்டு பாவத்துக்கும் கரெக்டாக சொல்லிச்சு. ரெண்டு ரெண்டு பாயிண்ட்டு தான். எத்தனை? ஆமாம். இதை நீங்கள் என்றைக்குமே நம்ம வந்து எல்லாம் தெரியும்னு நினச்சி இருக்கவே கூடாது. பாருங்கள், அந்த ஐயா இவ்வளோ ஆற்றல் இருக்குது, அவரை வெளியே கொண்டு வரணும்னு சுந்தரராசன் சொல்கிறாரு. நல்லா பார்த்துக்கணும். அவர் இன்னும் முகத்தை கேமராவுக்கே காமிக்க மாட்டேங்க. இங்கிட்டு திரும்ப இங்கிட்டு திரும்புங்காரு. ஐயா வாங்க, என்ன ஐயா நான் சொல்கிறது சரிதானே? வாங்க ரவிக்குமார் ஜெயக்குமாரனே வாங்க. அப்போ உள்ள வாங்க, உட்காருங்க. அப்போ அவர் அந்த சொல்கிறதுல கவனமாக இருக்கார். அந்த அக்கா சொல்லுது, முகத்தங்க காமிங்க, முகத்தங்க எப்படியாவது பேச வெளியே கொண்டு வரணும்னு பார்க்க அவர் காமிக்க மாட்டேங்கார். புரியுதா? ஆனால் உங்களை மாதிரி ஆள்கள்லாம் இன்னும் வெளியில் வரணும். நல்ல ஒரு கால்குலேஷன் சொல்கிறீங்களா? கடைசியில் அது பிராணமா? ஆ, பிராணனுக்கு போய் அவன் பிராணம் இருக்கா இல்லையான்னு பார்த்துடுறீங்களா இல்லையா?
புரியுதா இல்லையா? அந்த அளவுக்கு போனது. கால்குலேஷனுங்கிறது ரொம்ப முக்கியம். கணிதம் அவங்க சொன்னாங்க பற்றியில, அந்த காலத்துலலாம் வந்து கால்குலேட்டர் கிடையாது, வேகமாக கணிதம் கணிப்பாங்க. ஒரு ஜோதிடர்கிட்ட போய் நீங்கள் காலங்காலமாக உட்காந்தா தாங்க உங்களை பஞ்சாங்கத்தை தொட விடுவாங்க. என்னென்ன அந்த ஜோசியர்கிட்ட போய் உட்காந்துட்டே இருக்கணும். மூணு வருஷம் நாலு வருஷம் போய் என்ன கிடைக்கும்? பழம் வெத்தலை பாக்கு மட்டும்தான் கிடைக்கும், வேறு எதுவும் கிடைக்காது. நிறைய வரும், நாலு பேர் கொடுப்பார். அது ஓராண்டு ஈராண்டு அவர் கூட இருந்து அவர் முகவசியமாகி மனசில் இடம் பிடிச்ச பிறகு பஞ்சாங்கத்தை தொடுறது, தசாவுத்தி எழுத சொல்லி கொடுப்பார். ஜாதகம் வந்தோடனே தசாவுத்தி இப்படி எழுதி எனக்கு கொடுப்பார். அதுக்கப்புறம் தான் எப்படிங்கிறத ஒரு ஜோசியர்கிட்ட பத்து வருஷம் பதினஞ்சு வருஷம் இருந்து கற்றுக்கிட்டதெல்லாம் முன்னாடி உண்டு. நீங்கள் விசாரித்து பாருங்கள் தெரியும். ஆனால் இன்றைக்கி வாங்கினாச்சு, இன்றைக்கி ஜோதிடம்ங்கிறது எப்படி வந்திருக்குன்னா நல்லா கேட்டுக்கோங்க. நிறைய யூடியூப் சேனல், நிறைய கருத்தரங்கம், ஜோதிட வகுப்புகள் இன்றைக்கி கற்றுக்கிறவங்களுக்கு ரொம்ப ஒரு நல்ல பாக்கியம். எங்கள் என்னுடைய காலத்தில் கூட திருப்பூருக்கு வரணும், அங்கே ஒரு குறிப்பிட்ட வகுப்பு. ஆனால் இன்றைக்கி அவங்கவுங்க இருக்கிற இடத்துலையே படிச்சுக்கலாம். இன்றைக்கி சொல்லிக் கொடுக்கறதுக்கு நிறைய முன்னுக்கு வர்றாங்க. கற்றுக் கொடுக்குறவங்கள கௌரவிக்கணும், இது என்னுடைய ஆசை, யாராக இருந்தாலும் சரி. அப்போ ஜோதிடத்தில் நீங்கள் கருத்து சொல்கிறவங்களை ஏற்றுக்கிட்டேன்னு வைங்க, திறமையான ஜோசியர்னு நிறைய இருக்காங்க, அண்ணன்ட்ட கேட்டு பாருங்கள். அவங்கெல்லாம் கொஞ்சம் முன்னேறி வந்து பல விஷயங்கள் நமக்கு சொல்லித் தருவாங்க. நிறைய நம்ம என்ன செய்கிறோம்னா முரண்பாடாக பேசி சிலர்லாம் வரவிட மாட்டாங்க. அப்படி இருக்கக்கூடாது. நம்ம இப்போ வந்து எனக்கு வந்து இந்த துறையில் அனுபவம் ரொம்ப கம்மி, ஒரு பதிமூணு பதினாலு வருஷம் தான் ஆகுது. இல்லை உண்மை உண்மையை சொல்கிறேன், நான் யார் பேசினாலும் உத்து கவனித்து பாயிண்ட் எடுத்துக்கிட்டே இருப்பேன். பரவாயில்லையே இவங்க நல்லா திங்க் பண்ணுறாங்களே, ஒவ்வொருத்தருடைய சிந்தனை. இந்த இப்போ அந்த ஐயா பேசும்போது ஒரு வார்த்தை சொல்கிறாரு, கரெக்டான டிகிரிக்கு தான் பார்வைங்காரு. அது ரொம்ப கரெக்டு. நீங்கள் குரு பாக்கு இவனுக்கு இது நடக்கலேன்னு வருதா கேட்குறோமா? அப்போ இந்த ஐயா சொல்கிறது சரிதானே. இங்கே நம்ம சிந்தனையை கூட்டணும். சார் எல்லாம் தெரியும்னு நினச்சா ஜோசியத்தில் வளரவே முடியாது, வளரவே முடியாது. தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கணும். நமக்கு புகழ் கிடைக்கணும்னு கட்டத்தில் இருந்தால் கிடைக்கும் சார். அதுக்கே நமக்கு கிராஸாக போகணும். நான் சொல்ல சரிதானே? பலாப்பழம் பழுத்தா ஈ வரப்போகுது. ஏன்னாச்சு? பலாப்பழம் பழுத்தா சுவையான பழத்துக்கு ஈ வருமா வராதா? அதை விட்டு போட்டு ஈ எங்கே இருக்குன்ட்டு பலாப்பழத்தை தூக்கிட்டு அலைய முடியுமா? நம்ம போகங்களும் ஈ அங்கிட்டு போயிடும். என்ன சொல்கிறது? அப்போ திறமையை வளர்த்துக்கிட்டா எல்லாமே வரும். அப்போ திறமையை வளர்த்துக்கிட்ட என்ன செய்யணும்? எல்லா கருத்துக்களையும் நம்ம உத்து பார்க்கணும். ஒரு ஆள் பேசும்போது எப்படி பேசுகிறாரு, அவர் பாடி லாங்குவேஜ் எப்படி இருக்குது, என்ன கருத்தை சொல்கிறாரு, எங்கே சுருதி கூடுது, எங்கே சுருதி குறையுதுன்னா நமக்கு அந்த ஆற்றல் நிச்சயம் வரும். சரியா புரியுதா சொல்கிறது? இப்படி தான் கற்றுக்கிறணும். அப்போ ஜிகே ஆட்டை வந்து படித்தோம், அதுக்கப்புறம் ஜெமினி ஸ்கூலில் படித்தோம், பட்டாபிராம சார் படித்தோம். இந்த ஒவ்வொரு குருமார்களையும் சந்திக்கும் போதும் ஒவ்வொரு ஞானம் கிடச்சது. அங்கே ஒரு ஜோசியம் பார்க்குறவங்க பேசுகிறவங்க அவங்க பேசுகிற ஸ்டைல் நமக்கு யோசனை பண்ண வச்சுச்சு. ஓ இப்படியெல்லாம் இருக்கோ அப்படின்ட்டு. நம்ம ஜோதிட ரீதியாக நம்ம நல்லா கவனிச்சுக்கோங்க சார். வர்றவங்க கேள்வியிலே நம்ம பாவகத்தை எடுக்கணும்.
கிரகமாகத்தான் பார்க்கணும். எப்படி பார்க்கணும்? கிரகமாகத்தான் பார்க்கணும் எந்த ஒரு விஷயத்தையும். நம்ம நோக்கம் என்ன தெரியுமா? ஜோதிடம் படிக்கணும், படித்ததை அப்ளை பண்ணணும். வரலைன்னா ஏன் வரலன்னு ஆய்வு பண்ணணும். அதில் ஒரு விஷயம் நமக்கு கிடைக்கும். சரியா? கொஞ்சம் அசதியாக இருந்தால் ஓய்வு எடுத்துக்கணும். இதை விட்டுட்டு தேவையில்லாத வேலை செய்யக்கூடாது. யாருக்கும் அகேன்ஸ்டான வேலை, அது நம்ம சிந்தனை வளர்ச்சி மட்டும்தான். ஜோதிடம் எந்த துறையாக இருந்தாலும் சரி, அதுலேயே இருந்தால் எல்லாரும் ஜெயிக்கலாம். உண்மையாக இல்லையானாச்சி? நம்ம சிந்தனை எதில் இருக்கணும்? அதிலே இருக்கணும். இப்போ எங்களுக்கு ஒரு வாழ்க்கையில் ஒரு தோல்வி அடைஞ்சு ஒரு கூலி வேலைக்கு போன இடத்துல ஜாதகம் படித்தோம். சரி, இதை நம்ம கற்றுக்கிடுவோம், நம்ம வாழ்க்கையில் இது வரைக்கும் அடுத்த லெவலுக்காவது நம்ம நல்லா இருப்போம் அப்படின்னு அதையே நேசித்தோம் அதையே நேசித்தோம். நமக்கு ஜாதகத்தில் கடவுள் வழி, குருமார்கள் ஆசீர்வாதம், ஐயா சொன்ன மாதிரி வேலப்பதேசியர் வழிபாடு எனக்கு ரொம்ப அதிகம். அது கரெக்டாக சொல்லிட்டார் ஐயா. ஆமாம், அது வந்து நூறு சதவீதம் உண்மை. இப்படி ஒரு சக்தியை நம்மளும் வளர்த்துக்கணும். சரி, இப்போ ஜாதகம்னா என்ன அப்படின்னா, நல்ல செய்திகளை கேட்கத்தான் ஜோசிட்ட வராங்க. உண்மையா இல்லையா ஐயா? ஒரு ஆள் ரொம்ப சிரமத்தில் இருக்கார், மீன்றவன் அங்கே தானே வருவார். வியாதியில் இருக்கார், என்ன வருவார்? குணமாகுமான்னு வருவார். நல்லா கவனிச்சுக்கோங்க. நம்ம ஜாதக கணிதம் போடணும். நம்ம நம்மளுடைய கால்குலேஷன் படி ஒரு ஆறு மாதம் சரியில்லைன்னு வந்துருச்சு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பன்னெண்டு வரைக்கும் சரியில்லைன்னு வந்துருச்சு. இங்கே இங்கே தான் க கவனிக்கமாக இருக்கணும். என்ன படித்தாலும் அவுட்புட்டுன்னு ஒன்று இருக்குது, அதுதான் நம்மளை வந்து உயர்த்தும். எப்படி சொல்கிறது? அவங்க என்னென்னா என்ன சொல்ல போகிறாரோன்னு உட்காந்துருப்பாங்க. நம்மளை சார்ந்த இன்னொருத்தர்கிட்ட அவர் மெத்தடில் பார்த்தாலும் அந்த இந்த வருஷம் தள்ளணும்னு இருக்கும். அவரே மூணு மெத்தடு படிச்சிருப்பார், மூணு மெத்தட்லேயும் போட்டு பார்த்தாலும் அவருக்கு இந்த வருஷம் தள்ளணும்னு இருக்கும். அப்போ அவர் எப்படி சொல்கிறது? நல்லா கவனிச்சா ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரைக்கும் படு சிரமம் இந்தாங்க போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்கிறோம்னு வச்சுக்கோங்க, அவருக்கு எப்படி இருக்கும்? ஆனால் நீங்கள் சொல்கிறது ரைட்டு தான், ஆனால் கஷ்டமாக இருக்கும். இதே இது அண்ணாச்சி ரெண்டாயிரத்தி இருபத்தேழு பிப்ரவரி மாதம் மூணாம் தேதிக்கு மேலே நீங்கள் தான் ராஜா, இது எப்படி இருக்குது? அது எப்படி இருக்கு?
ஒரு வார்த்தை வெண்பம், ஒரு வார்த்தை.
ஆ, அப்போ அந்த பேசுகிற விதம்தான். ரெண்டாயிரத்தி இருபத்தேழு பிப்ரவரிக்கு மேலே சூப்பராக இருக்கும்னா அப்போ அது வரைக்கும் என்ன? ஆமாம், அதை சொல்கிற விதம்தான். நான் சொல்ல புரியுதா? என்ன விதம் ஐயா? நீங்கள் நீங்கள் பசு போல அப்படின்னா சந்தோஷப்படுவான், நீங்கள் எருமை போலன்னா, ஆனால் ரெண்டும் மாடு தான், ரெண்டுமே என்னது மாடு தான். சொல்கிற விதம் தான். சார் நீங்கள் நல்லா வளர்ந்து உயர்ந்து வர்ற நிலையை உங்கள் தந்தைக்கு பாக்கியம், அதை பார்க்குற பாக்கியம் இல்லை சார்னா அப்பா மேலே ஒரு கனிவு வந்துடும். அடாடா நம்ம நல்லா வரும்போது அப்பா இல்லையோ, அப்போ இப்போ கஷ்டத்தோட கஷ்டமாக அவரை நல்லா பார்ப்போம் அப்படின்னு அவருக்கு ஒரு எண்ணம் வரும். உண்மையா? இதே வார்த்தை அகைன்ஸு, அண்ணே உங்கள் தந்தை மண்டையை போட்ட பிறகு தான் யோகம்னு வைங்க, மறுநாள் இப்படி பார்ப்பான்.
சனி எதுக்கு எதுக்கு நம்ம ரெண்டும் ஒன்று தான். அப்போ எதை சொல்லணும், இதுதான் ஜோசியம். நிறைய பேருக்கு திறமை இருக்கும், அவுட்புட் தெரியாது. இதை நம்ம சொல்லிக் கொடுக்கணும். ரெண்டாவது சார், பாசிட்டிவ்ங்கிறது ஒரு பெரிய ஒரு வைப்ரேஷன் சார். நீங்கள் பாருங்கள், நெகட்டிவ் பேசுகிற வீட்டில் பாருங்கள், ஒன்று மருத்துவ செலவு இருக்கும், ஏதாவது ஒரு கடன், என் எந்நேரமும் நெகட்டிவாக. தேங்காய் உடைக்கும் போதே உன்னையாட்ட உடைக்க வேண்டாமா, இங்கே வருங்க, உன்னை நம்பித்தான் உடைக்கேன், உறுதியாக எனக்கு வேலை கிடைக்கும்னா உடைக்கிறேன், இல்லை இந்த தேங்காய் கொண்டு வரணும். அவர் என்ன செய்வார், ஐம்பது ரூபா தேங்காய்க்கு என்னெல்லாம் சொல்கிறான் அப்படிம்பாரு. நம்பிக்கை, விநாயகரே உன் ஆசீர்வாதம், இன்னைக்கு கிடைக்கல கிடைக்கல, சரி அதில் ஒரு நன்மை இருக்குது, நமக்கு ஏதோ ஒரு நன்மை இருக்குது, தள்ளி போகுது ஒரு நன்மை இருக்குது, நமக்கு நிறைய சிரமங்கள் இருக்குது, சரி ஏதோ ஒரு நல்ல விஷயத்தை சொல்ல போகுது இப்படி நினைங்க. பழைய ஆளுக்கு பாருங்க, கீழே விழுந்தா ஏய் ஒரு ஒரு நன்மைக்கு நன்மைக்கு சொல்லியிருக்காங்களா? அந்த பாசிட்டிவ் நீங்கள் கொண்டு வாங்க. உங்கள் கூட லட்சுமி, சரஸ்வதி, விநாயகர், பாசிட்டிவ் வைப்ரேஷன் பூரா உங்கள்கிட்ட நெஞ்சிரும், வந்துடும். கரெக்டா ஐயா? கரெக்டா? ஆமாம். அது மாதிரி உங்களுக்கு நல்ல விஷயங்களை ஜாதகத்தில் நிறைய இருக்குது. அதை நம்ம எப்படி கண்டுபிடிச்சி சொல்கிறது அப்படிங்கிறத பார்க்கணும். அதில் கொஞ்சம் குவாலிட்டியும் இருக்கணும். ஐயா சொன்னார்ல, இந்த இந்த மாதிரி ஒரு நட்சத்திரம் உள்ளது பார்த்தா வேலை செய்யாது அப்படின்னு ஐயா சொன்னார். நான் நான் யோசனை பண்ணேன். சில இடங்களில் நாலாம் இடம் வளர்த்துருக்கோம், நாலாம் பாவம் வளர்த்துருக்கோம், அந்த பலன் இல்லைம்பா. என்னடா இவன் நாலு வளர்த்துருக்கு இல்லையே அப்படிலாம் யோசிப்போம். அப்போ அதுக்குள்ளே வேறு ஏதோ ஒரு சூச்சம் இருக்குன்னு நம்ம என்ன செய்யணும், பார்க்கணும். இப்படி நம்ம அனுபவத்தில் தான் ஜோசியத்தில் பல விஷயங்களை தெரிஞ்சுக்கிட முடியும். அனுபவப்படப்படத்தான் ஜோசியத்தில் படிச்செல்லாம் தெரியவே முடியாது. ஆனால் காரகத்தை உங்களை புரிஞ்சுக்கிட்டா ஈஸி. இப்போ ஒருத்தர் ஒரு ஜாதகத்தை கொடுத்து கேட்காரு, ஐயா நான் இப்போ வந்து ஒரு டாக்குமெண்ட், ஒரு ப்ராப்பர்ட்டிக்கு பணம் கொடுத்துருக்கேன், டாக்குமெண்ட் முடிக்கணும், அதை பற்றி கேட்க வந்திருக்கேன்னு சொல்கிறாரு. இப்போ என்ன பாவம் மைண்டில் வரணும்? மூணாம் பாவம் பணம் கொடுத்துருக்கேங்காரு, ரெண்டு டாக்குமெண்ட்டுங்காரு, ப்ராப்பர்ட்டிங்காரு. இப்படி அந்த இது வந்துட்டு நீங்கள் கண் அங்கே போச்சுனாலே வந்துடும். உங்களுக்குன்னு நீங்கள் ஒரு படிச்சிருப்பீங்க, உங்களுக்குன்னு நீங்கள் படிச்சிருப்பீங்க, உங்கள் வாத்தியார் சொல்லியிருப்பார், உங்கள் அனுபவத்தில் ஒரு நாலேஜ் இருக்கும், ரிசல்ட்டு சொல்கிறதுக்கு உங்களுக்கு ஒரு யுக்தி இருக்கும். அந்த யுக்தியை எப்படி எடுக்கிறது அப்படின்னா என்ன கேட்குறாங்க, சார் இந்த வேலை வெளிநாட்டு வேலைக்கு போகலாமான்னு நினைக்கிறேன் அப்படிங்கிறாரு. அப்போ வெளிநாடுன்னா என்ன பாவம்? பன்னெண்டாம் பாவம். உத்தியோகம்னா என்ன பாவம் அப்படிங்கிறது. அப்போ இது ரெண்டும் அங்கே லிங்காக இருக்கான்னு முதல் பார்க்கணும். அதுக்கப்புறம் அடுத்த ஸ்டெப்பு கிடைக்குமா கிடைக்காதாங்கிறது அவங்கவுங்க ஒரு வாத்தியார்ட்ட ஒன்று படிச்சிருப்பாங்க, அவங்களுக்கு ஒரு அனுபவம் இருக்கும். அது எந்த ஒரு இதுவும் நம்ம தவறு கிடையாது. அந்த இடத்துக்கு போகிறதுக்கு இந்த பேசிக் தெரியும். கேட்டாங்கய்யா?
நான் சொல்லு புரியுதாங்கய்யா? வந்தாச்சு, மதுரையில் இருக்கோம், திருப்பூர் போகணும், ஆரப்பாளையம் பஸ் ஸ்டாண்டு படக்குன்னு தெரியணும். புரியுதா சொல்கிறது? அங்கங்கே தெரியும். அப்போ அந்த லொக்கேஷன் தெரியறதுக்கு அவங்க என்ன கேட்காங்க? அப்போ சூரியன்னா புரமோஷன் கிரகம். சூரியன் என்ன கிரகம்? புரமோஷன் கிரகம், வெளிச்ச கிரகம், வளர்ச்சி கிரகம், தந்தைங்கிறோம். அது ஒரு ஒரு பவர்ஃபுல் கிரகங்கிறோம். அப்போ எனக்கு எனக்கு வந்து தந்தையோடைய உறவு எனக்கு செட் ஆகலை சார், தந்தையோடைய உறவு எனக்கு வந்து திருப்தி இல்லை, தந்தைக்கு ஒரே மருத்துவ செலவாக இருக்குன்னா அங்கே சூரியன் யாரோட சேர்ந்துருப்பார்னு நினைக்கணும்? ஒரு பாவிகளோடு சேர்ந்துருப்பார் அல்லது அஃபெக்டாக இருப்பார்னு ஒரு முடிவுக்கு வரணும். சார் சின்ன விஷயத்தை முதல் தொடுங்க, அதுக்கப்புறம் அடுத்த லெவல் போங்க, அதுக்கடுத்து ஐயா மாதிரி டீப்பாக போகணும். நேரம் முதல்ல போய் நம்ம திமிங்கலத்தை பிடிச்சா என்ன ஆகும்? புரியுதா? படிப்படியாக போங்க. என்னுடைய அனுபவம் அதுதான். ஒரு சின்ன விஷயத்தை எடுத்து போங்க, பலன் தெளிவாக வந்துடும். வந்துடுமா இல்லையா? இப்போ நாங்கள் படிக்கிற போது ரெண்டாம் இடம் பலம், இவருக்கு பொருளாதாரம் உண்டு அப்படின்னு படிச்சிருப்போம். இது வந்து எப்படின்னா ரூல் எல்லா இடத்துலையும் வருமா? வராது. ஒன்றே நம்ம வாத்தியார் தப்பு சொல்லிக் கொடுத்த தப்புன்னு போகக்கூடாது. ஏன் வரல? முதல் ஜென்ரல் ரூல் படிக்கணும், அதுக்கப்புறம் அதில் சிறப்பு விதி, அதுக்கப்புறம் அதை பில்ட் பண்ணணும், அதுக்கப்புறம் சாரம், அதுக்கப்புறம் அந்த ரூல்கள், பேதகை போதகை, இப்படி ஒன்று ஒன்றா போனீங்கன்னா மேட்ரு வந்துடும். உண்மையா இல்லையா? படிப்படியாக போகணும். நீங்கள் அந்த எல்லாத்தையும் உள்வாங்கணும்ல. இப்போ இந்த ஜாதகம் போடுறாரு, லக்கணத்தில் ராகு, நாலில் சனி பலம், புதன் அஞ்சில் நீச்சம், சுக்கிர உச்சம், சூரியன் உச்சம், சந்திரன் உச்சம், கேது செவ்வாய் நீச்சம். இதை சொல்கிறதுக்கே நம்ம பத்து வருஷம் ஆயிருக்கு. முத முத போட்ட உடனே அண்ணாச்சி கிரக நீச்சம் பார்க்கலையா? ஆமாம், மீனத்தில் நீச்சம் அப்படிம்பாங்க. அஞ்சில் சுக்கிரன் உச்சம்னா அந்த அனுபவசாலி சொல்லுவாங்க, நாங்கள் புதுசாக வந்த புதுசில் அஞ்சுலையா விருச்சகம், தனுசு, மகரம், ஆ இதை எதுக்கு இதுக்கு இது இன்னைக்கு வந்திருக்கிறதுக்கு எத்தனை வருஷம் ஆயிருக்கு பேசணும். கை நடுக்கமோ தவறு வர்றதோ பயப்படக்கூடாது. அப்போ இதெல்லாம் வர்றதுக்கே நமக்கு எவ்வளோ காலம் ஆகுது சொல்லுங்கள். இன்னைக்கு சோதனத்துடைய வளர்ச்சி அபரிதமான வளர்ச்சி. இன்றைக்கி வர்றவங்க எல்லாருமே தெரிஞ்சு வராங்க. அந்த அளவுக்கு யூடியூப்பு, புக்கு, மீட்டிங், மாநாடு, சோதிடம் தெரிஞ்சுக்கணுன்னு படிக்கிறவங்க நல்ல வளர்ச்சி. இன்றைக்கி பெண்கள்லாம் நிறைய வந்து நல்லா கற்றுக்கிட்டு நல்ல இம்ப்ரூவ்மெண்ட்டு, அதெல்லாம் பார்க்கல சந்தோஷமாக இருக்குது. ஐடி ஃபீல்டில் இருக்க இளைஞர்களும் படிக்காங்க. ஜோதிட வளர்ச்சி ரொம்ப, ஜோதிடர்கள் தான் குறைவாக இருக்குது. நீங்கள் நினைப்பீங்க ஜோசியம் இவ்வளோ ஜோசியர் இருக்காளுன்னு, இன்னும் வேணும், ஜோசியர் வேண்டி இருக்குது. Wanted astrologer. ஆமாம், இப்போ ரெண்டாயிரத்தில் பிறந்தவங்க இந்த இந்த வருஷம் என்ன வயசு என்னாச்சு?
இருபத்தாறு. இப்போ ஒரு பையன் இருக்குன்னு வச்சுக்கோங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் பிறந்தவங்களுக்குலாம் திருமணத்துக்கு ஜாதகத்தை எடுத்துருவாங்களா? எத்தனை லட்சம் இருப்பாங்க? நாங்கள் வருஷம் வருஷம் வந்துக்கிட்டே இருக்குமா இல்லையா? அது போக நெகிழாக பார்க்குறோம்னு இருக்காங்க. ஒரு வீட்டில் குறைஞ்சது நாலு ஜாதகம் இருக்குது, குறைஞ்சது ரெண்டாவது இருக்கும், நாலு இருக்கும், சில வீட்டில் அஞ்சு இருக்கும். அத்தனை பேரும் ஜாதகம் இன்னும் பார்க்க வரல, நாற்பது சதவீதம் தான் பார்க்க வந்திருக்காங்க. எல்லாருமே ஜாதகத்தை வருஷத்துக்கு ஒரு தடவை பார்க்க வந்தால் ஜோசியர் பத்தாது. உண்மையா இல்லையா சொல்லுங்கள். அப்போ ஜோசியர் தேவை. அப்போ அதுக்கு நீங்கள் நம்ம தகுதியை வளர்த்து தரத்தை வளர்த்துக்கணும். ஜோதிடற்ற ஒற்றுமை இருக்கணும், கருத்துக்களை பகிர்ந்துக்கிறணும். ஒருத்தர் சொல்லும்போது அது தவறுன்னு என்றைக்கும் சொல்லக்கூடாது, நமக்கு தெரியலன்னு நினச்சிக்கணும். நான் பேசும்போது ஐயா சில விஷயங்கள்லாம் உள்ளே போனார், சரி நம்ம இன்னும் தெரிஞ்சுக்கிட வேண்டியிருக்கு, ஐயா அட்ரஸை வாங்கிடுவோன்னு வச்சுட்டேன். புரியுதா இல்லையா? கரெக்டு. என்னாச்சு, என்றைக்குமே அப்படித்தான். அவர் நல்லா அந்த இதெல்லாம் சொன்னார்ல பாருங்க, ரெண்டு இதுக்கு பாதசாரம் எழுதுறாரு கடகடன்னு. அதாவது பாதசாரம் கொடுத்தா ராசி அம்சம் போடணும், ராசி அம்சம் கொடுத்தாச்சுன்னா பாதசாரம் போடணும். இது அடிப்படையில் சொல்லி கொடுத்தது. ஆனால் அந்த அடிப்படை எப்படி பயன்படுத்தி பற்றிங்களா? அந்த சொல்லிக் கொடுக்கறதுலே என்னாச்சு, பேசிக் சொல்லிக் கொடுக்குற வாத்தியாரை பாராட்டணும்னாச்சு. நீங்கள் நல்லா பாருங்கள், அடிப்படை சொல்லிக் கொடுக்குறது சாதாரண விஷயம் இல்லை. அதை புரிய வச்சு நூறு பேர் வந்தால் அதில் முப்பது நாற்பது பேர் தான் நிற்கும். இடையில வந்து புயல் காற்றுல போயிடும், நிற்காது. அப்போ அந்த முப்பது பேரை உருவாக்குறதுக்கு அதை புரிஞ்சுக்கிட்டாங்கன்னா நீங்கள் சொல்லித்தர்றது ஈஸி. அதனால் ஜோதிடத்தை கிரக காரகத்துவம், பாவ காரகத்துவம், ராசியின் காரகத்துவம், அந்த அடிப்படை விதிகளை தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா ஜோதிடத்தில் நீங்கள் அடுத்தடுத்து மேலே போக நல்லாயிருக்கும். ஜாதகங்களை பார்த்து பழகுங்க. வளர்ந்து வரக்கூடிய உங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுங்க. உங்களுக்குள்ள ஒரு இந்த கருத்து பரிமாணம், நாலு பேர் பேசுகிறாங்க, நாலு அனுபவம் பேசுவாங்க. ரவி ஜெயக்குமார் அண்ணன் பாருங்கள், மாதம் மாதம் ஒரு அஞ்சு பேரை எப்படியாவது கொண்டு வந்து பேச வைக்கார். எனக்கு ரெண்டு மூணு வாய்ப்பு கொடுத்தாரு. என்ன ரவிக்குமாரே? ஆமாம் ஆமாம், எனக்கு ரெண்டு மூணு வாய்ப்பு கொடுத்தாரு. ஆமாம், அப்படி தான் நம்ம சொல்லணும். ஆமாம், ஒருத்தரையும் சார் கருத்து கிடைக்கா இல்லையா, அவங்க அனுபவம் கிடைக்கா இல்லையா? இப்போ சுந்தரராசன் நாலு பாயிண்ட் சொன்னார்னா அந்த புக்கை நீங்கள் பத்து வாட்டி படித்தா தான் உங்களுக்கு தெரியும், அல்லது இருபது வாட்டி படிக்கணும். ஆனால் அவர் அனுபவத்தை சொல்கிறார்ல, சாட்டாக கிடச்சிருது இல்லை. நீங்கள் கருத்தரங்கம் போய் பாயிண்ட் எழுதுனாலே ஜோசியர் சார், யூடியூப் பார்த்து எழுதுனாலே ஜோசியர். கரெக்டாக இல்லையாண்ணே? இன்றைக்கி இதுக்கு முன்னாடி நம்பர் இருக்கும்போது கிடச்சிதா? இதில் கிடச்சிச்சா? இல்லை. அவர் பாருங்கள், மெட்ராஸ் வந்து படிக்க வந்தேங்கிறார். எவ்வளோ பயணம், நான் மெட்ராஸ்லேருந்து இங்கே வந்தேம்னோ. ஆனால் இன்றைக்கி யூடியூப்பில் இப்போ பார்த்துக்கிறோம், அந்தந்த பகுதியில் இன்றைக்கி சொல்லிக் கொடுக்க ஆள் இருக்குது. நீங்கள் பயணம் பண்ண வேண்டியதே இல்லை, அவங்கள தொடர்பு கொண்டு படிச்சுக்கலாம். இப்போ என்கிட்ட யாராவது அடிப்படை படிக்கணும்னா எந்த ஊருமே அங்கேயே பாருங்கள், பக்கத்தில் ஆசிரியர் பார் படிச்சுக்கோங்க. இல்லைங்க அவர் இந்த மாதிரி ஒரு வாத்தியார், நல்ல வாத்தியார் படிங்கமே. என்றைக்கு நீங்கள் மற்றவங்களை, நம்ம துறை சார்ந்தவங்களை என்றைக்கு அடுத்தவங்களை மதிக்கிறோமோ நமக்கு மரியாதை மூணு மடங்கு வந்துடும். கேட்டாங்கய்யா?
சரியா? சரி, இந்த லலிதாம்பிகை இந்த ஜோதிட வளர்ந்து வரக்கூடிய இவங்க இன்னும் மேலும் மேலும் வளரணும். இவங்களுக்கு சுந்தரராசையா கூட இருந்து நீங்கள் இங்கே பக்கத்தில் இருக்கீங்க, சப்போர்ட் பண்ணுங்கள். ஆமாம், அது நீங்கள் வந்தது எனக்கு ரொம்ப சந்தோஷம். நான் பார்த்த உடனே நினச்சேன், சரி அண்ணாச்சி நீ சந்திச்சிருவோம் அப்படின்ட்டு. ஐயா உங்கள் பேருங்கய்யா? கன்னியப்பன் சார். உங்களெல்லாம் சந்தித்தது ரொம்ப சந்தோஷம். அடுத்தடுத்து வர்ற காலங்களில் வந்து நிறைய பேசுகிறேன். ஆமாம், உங்களுக்கு ஒரு ஊக்கமாக இருக்கணும், பாசிட்டிவாக பேசுங்க, யோகங்களை எடுத்து பேசுங்க, நெகட்டிவான விஷயங்களை பக்குவமாக சொல்லுங்கள். அதுக்கு அடுத்து நெகட்டிவ்க்கு அடுத்து இருக்கிற யோகத்தையும் சொல்லுங்கள். ஒருத்தர் சொன்னார், என்ன மாறி மாறி சிரமம்னே, என்னன்னே பண்ணுறது, வெறுத்துட்டேனே அப்படின்னாரு. அவர் ஒரு அஸ்ட்ராலஜர். நான் சொன்னேன், அண்ணாச்சி உங்களுக்கு வாழ்க்கை எனக்கு ஒரு பாக்கியமே இல்லைன்னார். பாக்கியம் என்ன பாவம்னே? ஒன்பதாம் பாவம். அதுக்கு முன்னாடி ஆறு எட்டை கடந்த பிறகு தானே ஒம்பது இருக்குது. ஆறாம் பாவத்தை கடந்து எட்டாம் பாவத்தை கடந்து ஒம்பது இருக்குது. ஏன் அதுக்கு முன்னாடி இருக்கா அப்படின்னு. ஆமாம் அப்படின்னாரு. இப்போ நீங்கள் வந்து கஷ்டத்தை கடந்துட்டீங்க, ஜெயிச்சிருவீங்கன்னு. அவர் சென்னைக்காரு. நான் சொல்ல புரியுதா அண்ணாச்சி, நீங்கள் இப்போ தான் குரம்பட்டை வந்திருக்கீங்க, வடபழனி கோயம்பேடு வந்துடும், பொறுத்துக்கோங்க. ஏன்னா ஏன்னா நாற்ப அவருக்கு நாற்பத்தெட்டு வயசு, புரியுதா? ஐம்பது வயசுலேருந்து யோகா அடிச்சிடணும்னாச்சு. அப்போ ஐம்பது வயசுலேருந்து அடிச்சிடணும்னா அப்போ இன்னும் ரெண்டு வருஷத்துக்கு என்ன செய்யணும் இதுக்கு? அப்போ இன்னும் சிரமப்பட்டு தான் ஆகணுமா? நான் சாமியெல்லாம் கும்பிட்டேன், இறைவளை வீண் போகாது, நேரம் வரும்போது கொடுத்துருக்கேன், ஒரு பலன் கூட வீண் போகாது. ஒரு கற்பூரம் பொருத்தினதுக்கான பலன் கூட கடவுள் பாக்கி வைப்பதில்லை. நீங்கள் ஒரு ஆளுக்கு காப்பி வாங்கி கொடுத்தாலும் அதுவும் அது ஏ மனித சார் சுந்தராசன் ஆச்சு எனக்கு உதவி செஞ்சாருன்னா நான் அவர் நினைக்கணும் இல்லையோ, இதுக்கு பதில் இன்னொரு ஆள் வந்து அவருக்கு செய்யும். உண்மையா இல்லையா? அது வந்து வீண் போகாது, வீண் போகவே செய்யாது அப்படின்னு சொல்லி அவருக்கு ஊக்கப்படுத்தினேன். சிரமங்கள் சிக்கல்கள் இருந்தாலும் ஆமாம், ஒரு மீட்டிங்கில் கூட ஒரு இதில் பேசியிருப்பேன். ரோகாதிபதி, மாரகாதிபதி, அட்டமாதிபதி, விரையாதிபதி, இதுக்கு மத்தியில் தான் லக்னாதிபதியும் யோகாதிபதியும் இருக்காருன்னே. என்ன எல்லாரும் பாருங்கள், ஒரு அறுபது வயசு அளவு கூப்பிடுங்க, ஒரு தொண்ணூறு பர்சன்ட் பேர் அந்த நாற்பத்தஞ்சிலேருந்து அந்த அறுபது வயசுக்குள்ளே வளர்ந்தவங்க தான். சரியாங்கய்யா? அது என்ன திசை, ஒரே திசை வருமா? அப்போ எல்லாருக்கும் ஒரு யோகம் உண்டு. ஒரு சிறு ஒரு கடுகளம்பு ஒரு யோகம் கூட ஒரு மனுஷனை தூக்கி விட்டுரும். அது ஒவ்வொருத்தர் பேசும்போதும் அந்த கருத்துக்களை எழுதுங்க, ஜோதிடத்தில் மேலும் மேலும் வளருங்க. இந்த இடத்துல இன்றைக்கி பேச வாய்ப்பளித்த அம்மா அவர்களுக்கு நன்றியை தெரிவித்து கொண்டு மீண்டும் அடுத்து ஒரு முறை வந்து அடுத்தடுத்து சந்தர்ப்பம் பெறும்போலாம் வாரேன். சுந்தரா சார்,
ஐயா, ஒரு ரெண்டு மூணு விதிகள் சொல்லுமாறு மாணவர்களுக்கு கேட்டுக்கிறேங்க.
ஆ ரெண்டு மூணு விதிகளா? சரி, அண்ணன்லாம் நிறைய சொல்லுவார்.
ஒரு கேள்விங்கய்யா, ராகு கேது சாரத்தில் இருக்கக்கூடிய கிரகங்கள் பார்வை வந்து விழுகுமா பின்னாடி விழுகுமா?
ம் அது அதாவது எப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ ஒரு ஒரு ஆளுக்கு குருவுடைய குருவுடைய குரு வந்து ராகு நட்சத்திரம் இருக்குன்னு வச்சுக்கோங்க. நீங்கள் எப்படி பார்த்தாலும் அந்த வீடு தான் வரும். நான் சொல்லி உங்களுக்கு நீ என்ன பழகிறீங்களோ அதிலே எடுங்க, போட்டு அதை குழப்பிக்கிறாதீங்க. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அது ரொம்ப எக்ஸ்பீரியன்ஸ் ஆன பிறகு தான் அதுக்கு போகணும். நம்ம சில அனுபவ ஜோதிடர்லாம் இருப்பாங்க, அவங்க பாருங்கள் ரெண்டு ஐட்டம் குறித்து வச்சுக்கிடுவாங்க, இதான் அதான்னு கேட்பாங்க, இதெல்லாம் இருக்கும். சரி, இன்னொரு சில அனுபவத்தையும் நான் சொல்கிறேன் கேட்டுக்கோங்க. இப்போ ஒரு இன்னைக்கு முதல் ஜாதகம் ஏழாம் பாவத்தை பற்றி வந்துச்சுன்னு வைங்க. அடுத்த ஜாதகம் பாருங்கள், அதுக்கு பின்னையே முன்னே தான் வரும். ஏழுக்கு பின்னாடி என்ன இருக்குது அங்கிட்டு அடுத்த ஜாதகம் அதான் வரும். அது பின்னாடி வந்துச்சுன்னா வரிசையாக போய்கிட்டே இருக்குனாச்சு, பின்னாடி வந்து எப்படி போய்கிட்டு இருக்குது, இது கொஞ்சம் செக் பண்ணி பாருங்கள். கரெக்டானாச்சு? இது வருது, நிறைய இடங்களில் வருது. சரி, அதுக்கப்புறம் இன்னொன்று பாருங்கள், ஒரு கரகம் தசை நடத்துதுன்னு வைங்க. என்னது? ஒரு கரகம் தசை நடத்துதுன்னு வைங்க. அந்த தசை நடத்தக்கூடிய கரகம் ஒரு கரகம் சொல்லுங்கள், ஏழு கரகத்துக்குள்ள.
குரு ஐயா, குரு.
ஆ, குரு. அப்போ குரு தசை நடக்குன்னா குரு வீட்டில் யார் இருக்கா, குரு வீட்டை யார் பார்க்கான்னு பாருங்க, அவங்களும் வேலை செய்கிறாங்க. ஐயா ஆ
குரு வீட்டில் யார் இருக்காங்களோ குருவை யார் பார்க்க பார்க்குறாங்கிறத பார்க்கணும்.
ஆ அதை நீங்கள் பார்த்தீங்கன்னா அதுவும் வேலை செய்யும். தசாபுத்தி பல மெத்தடு. இப்போ சிம்மலக்கணம் குரு தசைன்னு வைங்க, அஞ்சு எட்டு கூடையவர் மூணாம் இடத்துலேருந்து ஒம்போதை பார்க்காரு, இந்த பார்க்குற வீடுகளை வச்சு பலன் சொல்லலாம். அது ஒரு ரூட் கரெக்டு தான். நின்ற நட்சத்திராதிபதி எங்கே உட்காந்துருக்கார் அதுலேயும் பார்க்கணும். அது ஒரு அமை, எதுவுமே தப்பு கிடையாது, அது ஒரு அமைப்பு. குரு வீட்டில் யார் இருக்கா,
குருவோட வீட்டில் யார்
யார் இருக்கா நல்லா பார்த்துக்கணும். ஒரு ஆளுக்கு நாலு பன்னெண்டு நாலு கூடியவரும் பன்னெண்டு கூடியவரும் குரு வீட்டில். குருதசை ஆரம்பிச்சோன்னா ஊர் மாதிரி போனீங்களா இடம் ஏதாவது ப்ராப்பர்ட்டி வித்தையிலன்னா கரெக்டு சார், குருதசையில் வித்துட்டேன் பாரு. அந்த வீட்டில் உட்காந்தது வேலை செய்யும். இது எப்படின்னா, இப்போ நான் உங்கள் வீட்டுக்கு விருந்தாள் வந்திருக்கேன், உங்கள் வீட்டுக்கு வந்திருக்கேன், உங்கள் வீட்டில் இருக்கேன். நீங்கள் வெளிலேருந்து வரும்போது உங்கள் வீட்டுக்கு நாலு பேர் மெம்பரு, நான் ஒரு ஆள் இன்றைக்கி கெஸ்ட்டாக வந்தால் எத்தனை அஞ்சு பேர். நீங்கள் ஒரு பார்சல் வாங்கினா எனக்கு சேர்த்து தானே வாங்கணும். அப்போ உங்கள் வீட்டில் இருக்க வரைக்கும் யார் பொறுப்பு?
நாங்கள் தான்
ஆமாம். அப்போ அந்த வீட்டை அந்த பார்த்த கிரகம் இயக்கும். கரெக்டாக என்னாச்சு? இது சரியாக இருக்கும். ஒரு மனுஷன் எத்தனை தசை பார்ப்பார்? ஆறு தசை பார்ப்பார், கூடனா ஏழு தசை, எட்டு தசை பார்க்குற ஆள் கம்மி தான். ஐயா சரிதானே? ஆறு தசை தான். அப்போ அந்த மெயினாக அந்த அஞ்சாவது தசை நல்லா இருக்கா, ஆறாவது தசை நல்லா இருக்கான்னு பார்க்குற ஜோதிடர்கள் உண்டு. சார் நீங்கள் நிறைய ஜோதிடரோட தொடர்பு வச்சு அவங்க எந்த மாதிரி பார்க்குறாங்கன்னு பார்த்தாலே ஜோசியம் வந்துடும் சார். ஒவ்வொருத்தருக்கும் ஒரு அனுபவம் சார். அவங்க அவங்க அறிவுத்திறன் இருக்கு ஒவ்வொருத்தருக்கும் சார். ஒவ்வொருத்தருடைய நாலேஜ் நினச்சா ஆச்சரியமாக இருக்கும். படிக்கிறது குருகுலத்தில் ஐம்பது பேர் படிப்போம், ஐம்பது பேர் படித்து வெளியே போய் பலன் சொல்லும்போது ஐம்பது பேர் ஐம்பது விதமாக சொல்லுவாங்க. சரியா? குருநாதர் ஒரு ஆள் தான்.
புரியுதா சொல்கிறது? ஆனால் எவ்வளவு வளர்ந்தாலும் நம்ம கீழே படிச்சுட்டு வந்த ஆட்களையும் பழைய நண்பர்களையும் நம்ம மதிக்கணும். அதுதான் இந்த இதில் அதை அப்படிங்கிறத சொல்லி அடுத்த ஒரு காலகட்டங்களில் நிறைய பேசுகிறேன். இன்றைக்கும் கூப்பிட ஒரு ஆள் வந்திருக்காங்க. அவங்க கூட போனோம்னா ஓசிக்காராகவும் போயிடும். புரியுதா இல்லையா? ஆமாம், அடுத்தடுத்து வாரேன். நீங்கள் தொடர்ந்து தொடர்ந்து செய்யுங்க. அவங்களுடைய பாருங்கள், ஒரு சாதாரணமாக இருந்து செய்கிற நம்ம என்றைக்குமே ஊக்கப்படுத்தணும். என்ன செய்யணும்? ஊக்கப்படுத்தணும். அது எனக்கு பிடிச்சிருந்துச்சி, அதான் சொன்னேன், நல்லா செய்கிறீங்கம்மா, விடாமல் செய்யுங்க தாயி. ஒரு நாளைக்கு நான் வந்து கண்டிப்பாக வரேனே. நாங்கள் சின்ன இடத்துல அதெல்லாம் கிடையாது. நாங்கள் நாங்கள் பாடம் படிக்கும்போது நாலு பேருக்கு சொல்லிக் கொடுத்தேன். சுந்தரராசன் ஆச்சு பெரும்பாலும் என்னோடய ஐம்பது சதவீதம் அண்ணாச்சிக்கு தெரியும். நாங்கள் நாங்கள் நண்பர்கள். அது இருபது பேர் பதினஞ்சு பேர் தான். அப்படி தான் வளர்ச்சிங்கிறது மெல்லத்தானே வரும். ஒரே நாளில் வந்தால் நம்ம தாங்க முடியுமா? நீங்கள் சொல்லுங்கள். இப்போ இந்த இப்போ இங்கே இருபத்தஞ்சி பேர் வந்தால் இந்த அக்கா சமாளிச்சுக்கிட்டோம். முப்பது முப்பத்தஞ்சு வந்தால் என்ன செய்யும்? சரி அடுத்த மாதம் ஒன்று பிடிப்போம்னு ஒரு அடுத்து வேறு இடம் பார்க்கணும். ஒரே நாள் முந்நூற்றம்பது பேர் வந்துட்டா நம்ம ஐயோ ஒரே நாளில் வந்தால் என்ன செய்ய முடியும்? அது மாதிரி படிப்படியாக தான் நமக்கு எந்த ஒரு வளர்ச்சியுமே. சரியா? அதனால் தொடர்ந்து வளர்ந்து முன்னேறுங்க. ரொம்ப சந்தோஷம்.